அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு சக்தி வாய்ந்த சித்தர்களுடைய வழிபாடு பற்றி தெரிஞ்சுக்க போகிறோங்க. தெய்வ வழிபாடு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி தான் தெய்வத்துடைய அருள் முழுமையாக பெற்று அவர்களுடைய தரிசனத்தை பெற்றவர்களுடைய வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக கருதப்படுது. சித்தர்களை சில குறிப்பிட்ட முறையில் நம்ம வீடுகளையும் சரி கோவிலையும் சரி நம்ம டெய்லி வழிபட்டு வந்தோன்னா நம்முடைய வாழ்க்கை தரமானது நிச்சயம் உயரும். கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எல்லா பிரச்சனைகளுமே நமக்கு வந்து நிவர்த்தி ஆகுங்கிறது ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த சித்தர்களுடைய அந்த வழிபாட்டு முறை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். சித்தர் வழிபாடுங்கிறது எட்டு வகை சித்திகளை பெற்று சித்தர்களை வழிபடக்கூடிய ஒரு முறை. இதை வந்து வெறும் பூஜை வழிபாடு மாதிரி செய்யாமல் சித்தர்களுடைய ஜீவ சமாதிகளுக்கே போய் அங்கே போய் வழிபடுறது, அவர்களுடைய அருளை பெறுவது, நம்முடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றுவது, இது மாதிரி நம்பிக்கையோடு நிறைய விஷயங்கள் மேற்கொள்ளப்படுது. சித்தர் வழிபாடுங்கிறது நமக்கு வேண்டுதல்கள் வந்து சீக்கிரமாக நமக்கு நடக்கிறதுக்கு வந்து ஒரு வழிவகுக்கும் அப்படின்னு நம்பப்படுது. தன்னை அறிந்து இறைவனை தரிசித்தவர்களே சித்தர்கள். அதனால தான் அவர்களை வழிபடுறது வந்து நமக்கு ஆன்மீக நிலையில வந்து நம்ம உயர்வதற்கு வந்து நிச்சயமாக உதவும். சித்தர்களுடைய வழிபாடுங்கிறது நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை தந்து நிச்சயம் மிகப்பெரிய ஒரு திருப்புமுனை ஏற்படுத்தக்கூடியது. இந்த சித்தர்களை வந்து நம்ம சிவராத்திரி, அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம் இது மாதிரி நாட்களை போய் வழிபடுறதுங்கிறது ரொம்ப விசேஷமாக கருதப்படுதுங்க. சித்தர்களை வந்து நம்முடைய வீடுகளாக இருக்கட்டும் கோவிலாக இருக்கட்டும் அதிகாலை இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபடுறதுங்கிறது அதீத ஒரு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம சித்தர்களுடைய ஜீவ சமாதிக்கு நம்ம போனால் நமக்கு வந்து அந்த இடத்துல வந்து ஒரு நேர்மறையான ஒரு எண்ணங்கள், தெய்வீக அருள்கள் கண்டிப்பாக கிடைக்கிது. ரொம்ப விசேஷமான அந்த பௌர்ணமி நாட்களில் வந்து சித்தர்களுடைய சக்தி வாய்ந்த இடத்துக்கே போயிட்டு அங்கே போய் உக்காந்து நம்ம வந்து ஒரு மௌனமாக வந்து நம்ம ஏதாவது ஒரு வழிபாடு பண்ணோன்னா நிச்சயம் நல்ல பலன்கள் தரும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது. வீட்டில் வந்து சித்தர்களுக்கான பூஜைகள் பண்ணுறது, இல்லை தியானங்கள் பண்ணுறது, இப்படி வந்து சில வழிபாட்டு முறைகள் நம்ம பண்ணலாம். ஒரு குறிப்பிட்ட ஒரே ஒரு சித்தரை மட்டும் தரிசிப்பதற்காகவும் அவருடைய அருளை வந்து நம்ம பெறுவதற்காகவும் தியானிப்பதுங்கிறது ஒரு வகை. ஆனால் எந்தவித குறிப்பிட்ட தனியான சித்தர்கள் எங்களுக்கு யாரையுமே தெரியாதுமா, எங்களுக்கு அந்த அவங்களுடைய வழிபாடுகள் எதுவுமே தெரியாது, மந்திரங்கள் ஒன்றுமே தெரியாது அப்படிங்கிறவங்க பொதுவாகவே எல்லா சித்தர்களையும் நம்ம நினச்சிட்டு அவங்கள வழிபட்டாலே போதும் நம்முடைய வறுமை நிலைமை நீங்கும், கர்மாக்கள் எல்லாம் தீரும், எல்லா வகையான செல்வங்களும் நமக்கு சேருங்கிற ஒரு ஐதீகமும் நம்பிக்கையும் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த சித்தர்களுடைய வழிபாடு தான் தெரிஞ்சுக்க போகிறோம்.
எப்பயுமே எந்த ஒரு சித்தர் வழிபாடு பண்ணுறதுக்கு முன்னாடியும் நம்ம குளிக்கக்கூடிய தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதில் ரெண்டு ஸ்பூன் பசும்பால் இல்லாட்டி பன்னீர் இது கலந்து தான் நம்ம குளிக்கணும். இது வந்து நம்முடைய உடல் மற்றும் ஆறாவட்டத்தை நமக்கு நல்லா சுத்தப்படுத்தி கிளென்சிங் பண்ணி இந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையுமே நீக்கும். இப்படி குளித்ததுக்கு அப்புறமேட்டு கிழக்கு பார்த்து நம்ம உட்காந்துட்டு நம்ம மனசை நல்லா ஒருநிலைப்படுத்தி சித்தர்களை நம்ம வணங்கணும். சித்தர்களுடைய பெயர்கள் நமக்கு தெரியாட்டி கூட பரவாயில்ல, எல்லா சித்தர்களுக்கும் நமஸ்காரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுகின்ற சித்தர்களுடைய மந்திரங்கள் இது வந்து ஒரு ஐந்து பெயர்கள் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த ஐந்து பெயரையுமே நம்ம டெய்லி நம்முடைய பூஜை அறையில் இல்லாட்டி உங்கள் கோவில் பக்கத்தில் எங்கேயாச்சும் இருக்குன்னா அங்கே போய் உட்காந்து இந்த மந்திரத்தை நம்ம உச்சரிப்பதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கை தரமானது கண்டிப்பாக உயரும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த சித்தர் மந்திரம் ஓம் அகத்தீசாய நமக, ஓம் நந்திசாய நமக, ஓம் திருமூல தேவாய நமக, ஓம் கருவூரார் தேவாய நமக, ஓம் ராமலிங்க தேவாய நமக. இந்த அஞ்சு சித்தர்களுடைய மந்திரத்தை தொடர்ந்து இருபத்தி ஏழு நாட்கள் இருபத்தி ஏழு முறை இதை மட்டும் நீங்கள் ஒரு முறை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட வறுமையும் தானாகவே விலகி ஓடிடும். கெட்ட கர்மாக்கள் எல்லாமே தீரும். நமக்குள்ள ஒரு பாசிட்டிவிட்டி, நமக்குள்ள ஒரு அந்த நேர்மறை ஆற்றல்கள் நிறைய இருந்துக்கிட்டே இருக்குங்க. நம்முடைய வீட்டில் ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய வாசனையான பூக்கள் ஏதாச்சும் வச்சு ஒரு தீப தூபங்களாம் காட்டி ஒரு சாம்பிராணி புகை போட்டு ஏதாச்சும் ஒரு இனிப்பு நிவேதனம் சுவாமிக்கு வச்சு நீங்கள் ஒரு லட்டு ஒரு கல்கண்டு ஏதாச்சும் வச்சு அப்படி வழிபட்டு இந்த ஐந்து பெயர்களை நீங்கள் மந்திரத்தை நம்ம சொல்கிறப்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு பலன்கள் நிச்சயம் கிடைக்குங்க. அதனால் தொடர்ந்து இருபத்தி ஏழு நாட்கள் இருபத்தி ஏழு முறை இந்த ஒரு மந்திரத்தை உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறை நீங்கள் உச்சரிக்க ஆரம்பிங்க. நிச்சயம் நீங்களே வந்து ஒரு பத்து பேருக்கு சொல்லுவீங்க, இது மாதிரி மந்திரத்தை சொன்னதுனால உங்கள் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லுகின்ற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை தரமானது இந்த சித்தர்களே வந்து நிச்சயம் நல்லபடியாக அமைச்சு கொடுப்பாங்க. அதனால் நம்பிக்கையோடு இந்த ஒரு வழிபாட்டை செஞ்சு பாருங்கள். என்றைக்குமே உங்களுக்கு நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு பிடித்த சித்தருடைய பெயரை பதிவிடுங்க. நிச்சயம் சித்தர்களுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்குமே கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.